இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து GTHS Mattathukadu ஸ்கூலில் 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள். எங்களோட நாடகத்து பேர் போதை அழிவின் பாதை. கதாபாத்திரங்கள் மாணவர்களாக நடிப்பது வைத்தீஸ்வரி, திவ்யா,
வணக்கம். வணக்கம்.
தீபிகா, அம்மாவாக நடிப்பது ஜோதிமணி, மற்றொரு அம்மாவாக நடிப்பது அத்விகா, திருடர்களாக நடிப்பது தேவிகா, அக்ஷய்,
வணக்கம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
சஸ்வின், இல்லை மௌதீஸ், ஆசிரியராக நடிப்பது சஸ்வின், ஊரார்களாக நடிப்பது கிஷோர், ஹரிஷ், சுஜித், போலீஸாக நடிப்பது நான் உங்கள் ஸ்ரீ அனுஸ்ரீயா.
வணக்கம். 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 வணக்கம்.
வணக்கம். காட்சி 1.
யாராச்சும் முட்டாயோ ஏதாச்சும் பேசுனாங்கன்னா யார்கிட்டயும் பேசக்கூடாது. யாராச்சும் முட்டாயை கொடுத்தாங்கன்னா முட்டாய் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? இரு, பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
நீங்க யாராச்சும் முட்டாயோ யாராச்சும் என்னங்க வந்தாங்கன்னா யாருக்கிட்டையும் போகக்கூடாது. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, பாய்.
சாலையோரம்.
ஏ, நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியுமா? நம்ம டார்கெட்டே சின்ன பிள்ளைங்க தான். சின்ன பிள்ளைங்கிட்ட கொடுத்து ஹைஸ்கூல் பெரிய ஹைஸ்கூலுக்காரங்கக்கிட்ட கொடுக்கணும். அதுதான் நம்ம டார்கெட். அது பொறுத்து தான் நம்ம பாஸ் நமக்கு சம்பளம் கொடுக்க. புரிஞ்சா?
நீ சொன்னது சரிதான். சின்ன குழந்தைங்க கிட்ட கொடுத்து பெரிய பசங்க கிட்ட கொடுக்க வச்சு இந்த பெரிய பசங்களை போகணும். என்ன மறப்பனா?
வரடி வராங்க. பாப்பா, உன் பேர் என்ன?
ஏய், கண்டவன் கூடலாம் ஏன்டி பேசுற? வாடி, உங்க அம்மா கிட்ட சொல்லி தரவா.
உட்காருங்கம்மா. 3 கும்பல் வந்து இறங்கியிருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வந்து போதை பொருளெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஆள் தெரியாதவங்க யாராவது பார்த்தீங்கன்னா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
மேடம், நீங்க சொன்னது எனக்கு புரியல. இன்னொரு டைம்.
ஐயா, அது வந்து சின்ன சின்ன குழந்தைங்க கிட்ட கொடுத்து பெரிய பெரிய பசங்க கிட்ட போதைப் பொருளை கொடுக்க சொல்றாங்க. அதனால சின்ன சின்ன குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்க சொல்லி சொல்றோம். அதே மாதிரி தெரியாதவங்க எங்கேயாவது ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா உடனே எங்களுக்கு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுதான் சொன்னோம்.
ஊருக்குள்ள பெருசாளுங்க வந்துட்டாங்களா? நம்ம பிள்ளைங்களெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஆமாடி.
சரி, உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
போதைப் பொருள் திருந்தவங்க கொடுக்குறவங்க ஊருக்குள்ள வந்தாங்களா அவங்களை எப்படியாச்சும் முடிச்சு கொடுக்கணும்.
ஆ ஆமாங்க ஐயா. சரியா, நான் போயிட்டு வரேன்.
காட்சி 4, பள்ளிக்கூடம்.
Good morning sir.
சரி, உட்காருங்க உட்காருங்க. சரி, நம்ம பாடத்துக்கு.